கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மீட்பரும் மெய்ப்பருமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான வேளையில கூட நம்முடைய செய்தியினுடைய பாகம் தலைப்பு என்ன தலைப்புங்க இன்னைக்கு?
இயேசு
தீர்க்கதரிசி சுட்டி காட்டிய
இயேசுவின் திருவுருவப்படத்தை.
ஆப்மேன் என்பவர் வரைந்த இயேசுடைய திருமுகம் அந்த பட வரைபடத்தை நம்ம பலமுள்ள தூதன் என்று அழைக்கலாமா அப்படிங்கிற தலைப்பு, பெரிய தலைப்பு தான். ஷார்ட்டாக சொல்லணும்னாக்க ஆப்மேன் ஜீசஸ் படம் நம்ம கடைசி கால செய்தி சபையில் எல்லாரும் வச்சிருக்கிறாங்க. அந்த ஆப்மேன் ஜீசஸ் படத்தை நம்ம என்ன செய்யலாம், அதை வந்து பலமுள்ள தூதன்னு வைக்கலாமா நினைக்கலாம், வைக்கலாமா, பலமுள்ள தூதன் அப்படின்னு சொல்லலாமா அப்படிங்கிறது. ஸோ அதில் ரெண்டு மூணு விஷயங்கள் நமக்கு என்ன செஞ்சிருக்கு, கடந்திருக்குது. ரெண்டு மூணு விஷயங்கள். ஒன்று, அந்த ஜீசஸ் படத்தை வைக்கலாமா ஒன்று. அடுத்தபடியாக அது எப்படிதான் ஜீசஸ் அது அப்படித்தான் இருப்பார் அவரு, அவர் அதை காட்டிலும் அழகானவராச்சே, அது எப்படி இப்படிதான் இருப்பாரா ரெண்டு. மூணாவது, பைபிள்ல விக்கிரக ஆராதனை பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. யாதொரு விக்கிரகத்தையாயிலும் சொரூபத்தையாயிலும் வைக்க வேண்டாம், சித்திரத்தையாகி வைக்க வேண்டாம்னு எல்லாம் இருக்குது. ஆனா இந்த ஒரு வரைபடத்தை இயேசு கிறிஸ்துன்னு எப்படி நீங்க நம்பி அதை வச்சு மாட்டிட்டு புஸ்தகங்களை வச்சுக்கிறீங்க, வீடுகளை வச்சுக்கிறீங்க, போட்டோ மாட்டிக்கிறீங்க, அது எப்படி அப்படிங்கிற காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். இதுல வந்து நம்ம கடைசி கால செய்தி சபைகளில் ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதம் மக்கள் இந்த படத்துக்கு எதிர்பார்க்கிறாங்களா, ஆதரவா இருக்காங்களா? தொண்ணூறு சதவீதம் ஆதரவா இருக்கிறாங்க. தொண்ணூறு சதவீதம் மக்கள் இந்த ஜீசஸ் படத்தை வைக்கிறதுல எல்லா வீடுகளும் வச்சிருக்கிறாங்க. அவங்க ஸ்டிக்கர்லாம் பயன்படுத்துறாங்க, பைபிளில் ஒட்டி வச்சிருக்கிறாங்க, பேக்கில் ஒட்டி வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே தொண்ணூறு சதவீதம் நமக்கு புஸ்தகம் வர்றதுன்னா வாய்ஸ் ஆஃப் காட் அவங்க அவங்க ப்ரேயர் ஹாலில் வச்சிருக்கிறாங்க, அந்த ஆஃபீஸில் வச்சிருக்கிறாங்க. வர்ற ஒவ்வொரு புஸ்தகங்கள்லையும் அந்த ஆப்மேன் ஜீசஸ் படத்தை வைக்கிறாங்க. அமெரிக்காவில் பிரணாம் ஃபேமிலியிலிருந்து வரக்கூடியதான பத்திரிகைகள் எல்லாத்துலேயுமே அந்த ஆப்மேன் ஜீசஸ் படத்தை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி வில்லியம் மரியன் பிரணாம் சொசைட்டி சென்னையில் இருக்கும்போது, அந்த கோரம்பாக்கத்தில் இருக்கும்போது அவர்கள் அடிச்சுக்கிற அந்த புஸ்தகங்களையும் அது பதிவு செய்யப்பட்டது. அவர்களும் அந்த புஸ்தகத்தை குறித்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த படத்தை குறித்து அவங்க அந்த படத்துக்கு எதிரானவர்கள் அல்ல. கடைசி கால செய்தியில் இருக்கிறதானே தொண்ணூறு சதவீதம் ஊழியர்களும் தொண்ணூறு சதவீதமான விசுவாசிகளும் அதற்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில், இந்தியாவில் சில இடங்களில், குறிப்பாக தமிழ்நாட்டில் சில சகோதரர்கள் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இது விக்கிரக ஆராதனை, பைபிள் பெருசா பிரணாம் பெருசா, பைபிளில் விக்கிர ஆராதனை கூடாதுன்னு இருக்குது, ஜீசஸ் படமெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன கத்தோலிக்க சபை மாதிரி, நாங்களாம் கத்தோலிக்க சபையிலேயே நாங்கள் பழந்துன்னு கொட்டை போட்ட ஆளுங்க, அங்கே எத்தனையோ படங்கள் எல்லாம் இருக்குது, அதையெல்லாம் நாங்கள் தூக்கி போட்டுட்டு இங்கே வந்தால் இங்கே நீங்களும் அதை வச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் தப்பு ஆகவே இந்த படத்தை வந்து நான் மாட்டவே மாட்டேன், மாட்டினாக்கா அது நான் என் மனசுல பதிஞ்சிருன்னு ஒரு சில போதகர்கள் பயந்துட்டே என்ன செய்யறது இல்லை, படத்தை மாட்டுறதில்லை. சென்னையில மிகப்பெரிய சபை சென்னை சபை. அந்த சென்னை சபையில நீங்க போனீங்க அப்படின்னாக்கே அந்த சபையினோட பிரசங்கப்படுத்துக்கு பின்னதாக ஒரு பெரிய சைடில் வந்து பெரிய சிலுவை வச்சிருக்கிறாங்க. அந்த சிலுவையில கூட இயேசு கிறிஸ்துடைய அந்த சொரூபம் இருக்குது. அப்படியே பிரணாமுடி கூடாரத்துல சிலுவை இருந்தது தெரியும். ஒரு சிலுவைக்கு ரெண்டு சிலுவையா வச்சிருந்தார். இயேசு கிறிஸ்து எந்த இடத்துல ஜெபம் பண்ணாரோ அவர் ஜீவன் பூமியில இருந்த நாட்கள்ல அந்த ஒலிவ மரத்தின் கீழே அந்த ஒலிவ மரத்திலிருந்து ப உட் எடுத்துட்டு வந்து அதை கட் பண்ணி அதை சிலுவையா செஞ்சு பிரணாமுக்கு கிஃப்டா கொடுத்தாங்க. அதை வந்து அவர் வச்சிருக்காரு, சபையில மாட்டியிருந்தார். ஜீசஸ் படத்தை மட்டுமல்ல, அந்த ஜீசஸ் உருவ சிலுவையில் அடிக்கப்பட்டதான அந்த கத்தோலிக்க சபையில் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த உருவத்தோடு கூட பிரணாம் கூடாரத்தில் வச்சிருந்தாங்க. நீங்க நெட்ல அடிச்சு பாருங்க, பிரணாம் டேபர்னாக்கில் அதுல இருக்கும் நிறையா. அதான் அவர் சொல்றார், ஏழு முத்திரை பிரசங்கம் பண்ணும்போதே இயேசு கிறிஸ்து வந்து ஜீவனை விடும்போது சிலுவைக்கு வலது பக்கம் ஒரு கள்ளனும் இடது பக்கம் ஒரு கள்ளனும் இருந்தாங்க. வலது பக்கத்தில் இருக்கிற கள்ளன் என்ன செய்யப்பட்டான்? ரட்சிக்கப்பட்டான், மன்னிக்கப்பட்டான். அதுபோல இப்பொழுது சிலுவை சரியாக வைக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு வலது பக்கத்துல நான் இருக்கிறேன், நான் வலது பக்க கள்ளனுக்கு அடையாளமா இருக்கிறேன், என்னையும் கர்த்தர் என்ன செஞ்சாரு, மன்னித்து வைத்திருக்கிறாருன்னு அப்படி சொல்லுவார். செவன்ஸ் இல்ல ஸ்டார்ட் பண்ணும் போதே அந்த கூடாரத்துல எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த கூடாரத்துல சிலுவையில சிலுவையில இயேசு கிறிஸ்துடைய சொரூபம் கூட இருக்குது. வெறும் பிளைனா சிஎஸ் சபையில் இருக்கிற சிலுவை மாத்திரம் இல்லை, அந்த சொரூபத்தோடு அது சென்னை சபையில இருக்குது. ஒரு சில சபைகள்ல வந்து ஜீசஸ் படத்தையும் அந்த மேகஸ்தம்ப படத்தையும் பெருசா வச்சிருப்பாங்க. ஒரு சில சபையில அந்த மேகஸ்தம்பத்தை பெருசா வச்சிருப்பாங்க. அந்த மேகஸ்தம்பம் கூட சமீப காலமா ஏற்குறைய ஒரு இருபது ஆண்டுகளாக நம்ம என்னைக்கு இயேசு கிறிஸ்து பலமுள்ள தூதனாக பூமிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்தாருன்னு சொல்லி என்னுடைய ஒவ்வொரு மீட்டிங்லையும் அந்த மேகஸ்தம்ப படத்தை நான் வைப்பேன். அதுக்கு பிறகுதான் சபையில் அது வேற வைக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னதாக நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த செய்தி நான் வருகை வந்தாச்சுங்கிற செய்தி நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சைடுகளை எங்கேயாவது ஒரு சின்ன போட்டாவா மாட்டியிருப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய மேக்சிமம் எல்லா சபையிலையுமே அந்த மேகஸ்தம்ப படத்தை பின்னாடி பெருசா வச்சிருக்காங்க. ஃபுல் ஃபீட்டுக்கு பின்னாடி இவங்க மேகத்திலிருந்து பேசுற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. அது நம்ம வச்சதுதான். நம்ம நம்ம காலத்துக்கு பிறகுதான் நான் அந்த காலத்தை கையிலேயே வரைஞ்சி அந்த பேனர்களை கட்டி அதை நிறைய ஃபோட்டோ வீடியோ அன்னைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் டிஜிட்டல் எல்லாம் கிடையாது, ஃபோட்டோ வீடியோ. ஆகவே பத்திரிகைகள் போடும்போது அதெல்லாம் போடுவேன். அதுக்கு பிறகு அந்த ரெண்டாவது வருகை இன்னைக்கு ப பலமுள்ளத்துடைய வருகை அநேகர் ஏற்றுக்கொண்டபடினாலே நிறைய சபைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி மேகஸ்தம்பத்தில் பலமுள்ள தூதன் வந்துட்டாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தை நிறைய பக்கம் ரீச் ஆயிடுச்சு. ஆக எல்லாருமே அதை விளக்கறதுக்காக இந்த மேகஸ்தம்ப படத்தை பின்னாடி வச்சிருக்கிறாங்க. அவன் கிணத்துல யாரு முதல்ல குதிக்கிறது, முதல்ல யார் குதிக்கிறது இடத்துல அப்படிங்கிறத அவன் கத்ததாமே கடைசி கால செய்தியில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்கள், நல்ல காரியங்கள், நல்ல உபதேச ஸ்ட்ராங்கான காரியங்களுக்கெல்லாம் முதல்ல நான் குதிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதான் ஒரு விஷயம்.
கடைசியாக ஒரே ஒரு பாயிண்ட்.
கடந்த நாளில் கூட ரெண்டு மூணு பேர் எனக்கிட்ட ஃபோன் பேசினாங்க. பாஸ்டர், நீங்கள் தான் எல்லா செய்தியும் வந்து தப்பான உபதேசங்களுக்கெல்லாம் உடனடியாக பதில் கொடுத்துட்றீங்க, நாங்களும் பார்க்குறோம், மற்றவங்கெல்லாம் அமைதியாக போயிடுறாங்க, பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி கண்ணை முடிக்கிறாங்க, தப்பாக பேசுகிறவங்ககிட்டையும் கூட உறவு வச்சுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து முகதாட்சரியம் இல்லாமல் என்ன செய்கிறீங்க, அடிச்சு விட்டுறீங்க, அதுதான் எங்களுக்கு பிடிச்சது. ஆகவே தான் உங்கள் யூடியூப்பை நாங்கள் நிறையா பார்க்குறோம் அப்படிவாங்க. தெரியாத விஷயங்கள்லாம் உங்கள் THUNDER MINISTRY பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கொள்கிறோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து எனக்கு ஒரு ஒரு சகோதரன் வீடியோ போட்டு ஒரு வீடியோ காமிச்சு இந்த மாதிரி ஆப்மேன் பிக்சர்ஸ் வைக்கிறது தப்புன்னு சொல்லி ஒரு போதகர் பேசுகிறாரே, அங்கே ஒருத்தர் பேசுகிறாரு, இங்கே ஒருத்தர் பேசுகிறாரு, நிறையா ஏற்கனவே ப நம்ம ப்ரீவியஸில் கடந்த காலத்தில் இது குறிச்செல்லாம் ரெண்டு மூணு பதிவெல்லாம் போட்டிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யறது, ஒரு சிலர் என்னதான் இருந்தாலும் திருந்த மாட்டாங்க இல்லைங்களா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுக்கணுங்கிறத வந்து ஏறக்குறைய தீர்க்கதரிசி காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொ சொல்லிகிட்டே இருந்தாலும் கூட அதை தப்புன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யுது. அதுபோல இந்த ஜீசஸ் படம் வைக்கலாமா வேண்டாங்கிற உபதேசத்தை நம்ம தெளிவுபடுத்தியாச்சு. ஆனாலும் என்ன செய்யறாங்க, அவங்களோட பிடிவாத குணம், முரட்டு குணம், வெளிப்பாடு குறைவு, செய்தியினுடைய ஆளு நாலேஜ் இல்லாதனால ஸ்தாபனத்தில் இருக்கும்போது கத்தோலிக்க சபையிலிருந்து அங்கே பெந்தகோஸ்து சபைக்கு வருகின்ற பொழுது கத்தோலிக்க சபைக்கும் பெந்தகோஸ்து சபைக்கும் என்ன வித்தியாசம்னாக்கா விக்கிரக ஆராதனை. ஆகவே அது அவங்க விக்கிரக ஆராதனை பண்றாங்க, நாங்கள் வெளியே வந்துட்டோம், படங்களை வச்சிருக்கிறாங்க, மாதா படத்தையும் அண்ணன் அந்தோனியார் படத்தையும் இதெல்லாம் வச்சுட்டோம், பெந்தகோஸ்து சபை ஒரு ஆவிக்குரிய சபை, ஆகவே நம்ம விக்கிரக ஆராதனை நாங்கள் பண்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளியே வந்துடுறாங்க. ஸோ விக்கிரக ஆராதனைங்கிறது இவங்களுடைய மைண்ட் செட்டப்ல சாத்தான் என்ன சொல்லி வச்சிருக்காருன்னா, ஒரு சொரூபத்தையோ ஒரு படத்தையோ வச்சிருந்தா அது விக்கிரம் அப்படின்னு. அது உண்மைதான் இல்லைங்கள, ஆனால் அது மட்டுமே விக்கிரகம் வந்து அவன் சொல்லி வச்சிருக்கிறான். ஸோ பெந்தகோஸ்தக்காரங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நம்ம விக்கிரக ஆராதனை பண்றது இல்லை, ஏன்னா நம்ம எந்த சொரூபமும் இல்லை, ஒரு சிலுவை கூட நாங்கள் வைக்க மாட்டோம், ஒரு படத்தை கூட நாங்கள் வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு காலத்தில் இருந்தாங்க. இப்போ அவங்க கூட அதெல்லாம் வைக்கிறாங்க. ஆனால் சில சகோதரர்கள் வந்து அதில் இருந்து ஒரு செய்திக்கு வந்துடுவாங்க. வந்ததுக்கு பிறகு நாங்கள் கத்தோலிக்க சபையிலேருந்து பெந்தகோஸ்து சபைக்கு வந்துட்டு வந்துட்டு இங்கே வந்து இந்த படத்தை வைக்கிறதா, அதுலேயே நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், வைக்க மாட்டோம், அப்படியெல்லாம் போதிக்கப்பட்டு இங்கே வந்து எப்படி. அப்போது பாருங்க, கத்தோலிக்க சபை ஒரு ஸ்தாபனங்களுடைய தாய், அந்த தாய் சபையிலேருந்து அவங்க மறுபடியும் இன்னொரு ஸ்தாபனத்துக்கு வராங்க. அந்த அந்த தாயினுடைய ஸ்தாபனம், தாய் ஸ்தாபனத்தில் கற்றுக்கொண்டதை வந்து அவங்க ஊறி போயிருந்ததை பெந்தகோஸ்த ஸ்தாபனுடைய மகள் என்ன செய்யறான்னா அது தப்புன்னு சொல்லிட்டு பெந்தகோஸ்த சபைக்கு கூட்டிட்டு வராங்க. ஆனா பெந்தகோஸ்த சபையிலையும் ஸ்தாபன போதங்க தான் இல்லைங்களா, சீர்திருத்த செய்தியை தவிர மற்றதுல ஸ்தாபன போதம் தான். அதே போதனை ஸ்தாபன ஆவியை தான் இங்க வந்தது. விக்கிராராதனை எது என்பது அங்கு அவர்களுக்கு புகட்டப்பட்டதோ அதையே வந்து என்ன செய்யறாங்க, என் டைம்ல ப்ராசஸ் பண்றாங்க. என் டைம்ல இயேசு கிறிஸ்து நாமத்துல ஞானஸ்தானம் பெற்றாலும், இயேசு கிறிஸ்து நாமத்துல செய்தியில இருந்தாலும், தீர்க்கதரிசி செய்தி இருந்தாலும் கூட அவர்கள் அதே ஸ்தாபன ஆவியோடு தான் இருக்கிறாங்க.
அதை நம்ம விளக்க போறோம். விக்கிரக ஆராதனைன்னு என்ன? ஆப்மேன் ஜீசஸ் படத்தை நம்ம வைக்கலாமா? அது பலமுள்ள தூதுன்னு நம்ம வைக்கலாமான்னு. ஏன்னா ஏன் அது இன்னைக்கு அப்படி வந்திருக்குதுன்னா, சமீபத்தில் ஒரு கேலண்டர் ஒன்று போட்டேன், உங்கள் நம்ம சபை சபா போட்டோம் இல்லைங்களா? அந்த கேலண்டர்ல ஒவ்வொரு பக்கத்துலையும் ஆப்மேன் படத்தை வச்சு நம்ம போட்டோம். அந்த இன்னொரு பக்கத்தில் தீர்க்கதரிசி படம், ஏழாம் தூதன், ஒரு பக்கம் பலமுள்ள தூதன், ஜீசஸ் படத்தை போட்டு பலமுள்ள தூதன், பிரணா படத்தை போட்டு ஏழாம் தூதன். இதை வந்து பக்கம் பக்கமாக பார்த்துருக்குறாங்க பூத கண்ணாடி வச்சு, ஏதாவது குறை கண்டுபிடிக்க முடியுமான்னு. ஒன்றும் சிக்கல. கடைசியில் அவர் ரெண்டு பேரும் ஆ ஒன்று வந்துருச்சப்பா, ஜீசஸ் படத்துக்கு கீழே பலமுள்ள தூதன் அப்படின்னு போட்டாரு. இதை வச்சு என்ன செய்யற, அவர் பேசிருக்காரு, அவர் மாட்டிக்கிட்டாரு, நான் மாட்டிக்கிட்டாமா மாட்டிக்கிட்டாமா அவர் போட்டிருக்காரு. சென்னையில ஜான் ஐசக்குன்னு ஒருத்தர் கேலண்டர் போட்டாரு. அந்த கேலண்டர் இவர் என்ன செஞ்சாரு, நிறைய குறைகளை சொல்லி வீடியோ போட்டாரு. இப்ப இவரே மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் நம்மகிட்ட மாட்டிக்கிட்டாரு இல்லைங்களா? சொன்னவர் தான் மாட்டிக்கிட்டாரு தவிர நம்ம மாட்டல. நம்ம ஒவ்வொரு பக்கத்தையும் நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொன்றா செய்தியின் அடிப்படை, செய்திங்கிற பூத கண்ணாடி வச்சு நாளைக்கு எவனாவது கிறுக்கு பயலுக்கு அதை குறை சொல்லிடக்கூடாது. ஏன்னா நம்ம மேலே எல்லாரும் காண்டா இருக்கானுங்க, எதுலடா சிக்குவான் இருக்கிறாங்க, எதிலாவது மாட்ட மாட்டானா, இதில் விழுந்து போக மாட்டானா, எதுலையாவது சிக்கிரிக்க மாட்டானா, இவன் ஊழியம் இறங்கிறாதா, பழையபடிக்கு இவனை போட்டு மிதிக்க முடியாதா, இப்படியெல்லாம் யோசிப்பாங்க. ஆனால் கர்த்தருடைய கிருபையில ஒவ்வொரு அடி நிதானம் எடுத்து வைப்பேன். ஏன்னா நான் மற்றவங்க கேலண்டரை வந்து தப்புன்னு சொல்லி வீடியோ போடும்போது நம்ம கேலண்டர் ஒருத்தன் போடுவான் இல்லையா, அப்போ நம்ம அதை என்ன செய்யணும், கவனமாக இருக்கணும்ட்டு போட்டிருக்கிறாங்க. ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இது வரைக்கும் மற்ற யாருமே சொல்லல. ஆனால் அவங்களுக்கு காண்டு ஒரு ஒரு பொறாமை, என்ன சொல்ல முடியல அவங்களால, அப்படி என்னடா இவனை பண்ணலான்ட்டு. அவ கடந்த இருபத்தெட்டாம் தேதியோ நான் அதை போன ஞாயிற்றுக்கிழமையோ ஏதோ ஏதோ பேசியிருக்கிறாங்க, யாருன்னு தெரியல. அப்போ எனக்கு நான் அடுத்தவங்க வீடியோ அதிகமாக பார்க்கறது இல்லை, ஏன்னா டைம் இல்லை. இப்போ சமீப காலத்தில் தொடர்ந்து எல்லா செய்தியும் நான் பார்ப்பேன். ஆனால் சமீப காலமாக ஊழியங்கள் அதிகமாக இருக்கிறனால நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, எந்த சில செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா வள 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 வளன்னு போது நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஆனால் ஒரு சிலர் யாரை பார்த்தவங்க ஏதாவது கண்டென்ட் சொல்லுவாங்க, பிரதர் இந்த மாதிரி இந்த பாஸ்டர் இப்படி பேசியிருக்காரு, இது சரியா தப்பா அப்படின்னு ஏதோ எனக்கு நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டைம் மட்டும் அந்த டைமை அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்பேன். அப்படி ஒரு நேற்றைய தினத்துல ஒரு சகோதரர் பெங்களூர்லேருந்து ஒரு சகோதரர் எனக்கு ஒரு வீடியோ கிளிப்பிங் அனுப்பிச்சிருந்தார். பிரதர் இந்த மாதிரி ஒரு காரியம் இருக்குது, இதுக்கு பதில் நைட்டு ரெண்டு மணிக்கு பாருங்க, அந்த அது உங்களுக்கு காமிக்கிறேன். அது என் என் பேரில் எதுவுமே சொல்லப்படலை.
போட்டோம். ஆ, இங்க இப்போ ஒரு சின்ன முக்கியமான பாயிண்ட் போட வேண்டியது நினைக்கிறேன். ஓகே, போட்டோம். ஆ, இங்க இப்போ ஒரு சின்ன முக்கியமான பாயிண்ட் போட வேண்டியது. போட்டு மேல. ஆ, பலமுள்ள தூதன் கிறிஸ்து.
தள்ளிக்கடி தள்ளிக்காங்க பாரு.
நான் பலமுள்ள தூதன் யாரை காமிச்சேன்? அதுக்காங்க நான் பலமுள்ள தூதன் யாரை காமிச்சேன்? இப்போ உங்ககிட்டயே கேட்கிறேன், பலமுள்ள தூதன் இதா, பலமுள்ள தூதன் இதா? ஆ, அங்கேயா இங்கயா? இப்போ இங்க தானா? கோயம்புத்தூர்ல இருந்து எனக்கு ஒரு காலண்டர் வந்திருக்கு.
நான் அந்த காலண்டரை பார்த்த உடனே நினைச்சேன், கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க இல்லை இல்லையா? நீங்க ஒன்றும் கதை கலக்க வேண்டாம். அங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் யார் பண்ணணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? அங்கிருந்து ஒரு காலண்டர் போட்டிருக்காங்க. ஏங்க, இது ஆஃப்மேன் வரைந்த, ஓவியர் வரைந்த படம் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது பலமுள்ள தூதனா? மாட்டிக்கிட்டாரு. ஜான் ஐசக் பாஸ்டர் ஒரு தடவை ஒரு நோட்டீஸ் போட்டார், ஒரு காலண்டர் போட்டார், குற்றப்படுத்தி வீடியோ போட்டு அம்பலப்படுத்திட்டாங்க அவரை. ஆமேன். ரெண்டாவது காலண்டர் போகும்போது பாஸ்டர் உங்க வார்த்தை உங்க பிரசங்கத்தை வச்சுதான் எல்லாமே போட்டிருக்கிறேன்டாரு. அப்பவும் நான் சொன்னேன், ஒரே ஒரு சிறு சிம்பிள் கொஞ்சம் ராங்கா இருக்கு, அடுத்த இடம் மாட்டிருங்க அப்படின்னு. ஆமேன். அவரை விமர்சனம் பண்ணுனாங்க, இப்ப மாட்டிக்கிட்டாரு. இப்ப பலமுள்ள தூதன் யாரா? ஆஃப்மன் படமா? ஆஃப்மன் படம் இல்ல. ஆஃப்மன் படம் வந்து பொதுவாக இயேசு கிறிஸ்து, அதாவது தீர்க்கதரிசி பிரணாமுக்கு தரிசனமானது. எப்பொழுது? யாருக்காக ஜெபிக்கும் போது? அவருடைய தகப்பனார், குடியார தகப்பனார் ரட்சிக்கப்படும்படியாக அவருடைய வீட்டின் பின்புறத்திலே இருந்து கொண்டு அவர் ஜெபிக்கும் பொழுது அங்கு இதே ரூபத்திலே கடந்து வந்தது போல அவர் சொல்றார் தீர்க்கதரிசி. அல்லேலூயா. அது இயேசு, இயேசுவே அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனா இதுதான் பலமுள்ள தூதனாகிய கிறிஸ்து. இது தத்ரூபமானது, விஞ்ஞானிகளால் கூட கண்டுபிடிக்க முடியல. ஆனா இதற்கு ஒரு ஓவியர் இருக்கிறார், மிக நேர்த்தியாக வரைந்திருக்கிறார். முப்பத்தி மூன்று வயதில் இயேசு கிறிஸ்து என்ற தலைப்பில் அவர் கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்து தீர்க்கதரிசிக்கு தரிசனமானதுக்கும் இதற்கும் ஒத்திருக்கிறதுன்னு சொல்றார். ஒத்திருக்கிறதுன்னு சொன்னார். இது அவரது, அவர் இவர் தான், இவர் அவரேன்னு சொல்லல, சொல்லலங்க. பரவாயில்லைங்க. ஏன்னா நான் இதே மாதிரி நிறைய படம் பார்த்து பார்த்து கும்பிட்டுருக்கேன். ஆர்சி சபையில ஒவ்வொரு சர்ச்சிலும் விதவிதமா இருக்கும். எல்லா போட்டாவும் தொட்டு கும்பிட்டு ஊதுபத்தி கொளுத்தி எல்லாம் பண்ணிட்டேன். எனக்கு பழையபடியும் ஒரு சொரூபம் வேண்டாங்க. ஏன்னா சொரூபத்திலேயே பிறந்து சொரூபத்திலேயே வாழ்ந்து சொரூபத்திலேயே குளிச்சு எழுந்தவன். திரும்பவும் எனக்கு ஒரு சொரூபம் வேண்டாம். என் ஆண்டவர் இயேசு இதோடு அழகா இருப்பார், மிக அருமையா இருப்பார். அதுதான் நான் பாக்குறதுக்கு எதிர்பார்த்தேன். ஏன்னா இது என் மனசுல பதிஞ்சிரும். இதை வச்சுக்கிட்டே இருந்தேன்னு வைங்களேன், என் மனசுல ஆழமா பதிஞ்சிரும். வேண்டான்னு தான் நான் தள்ளிடுறேன். ஆனா இது எனக்கு வேணுங்க. உங்களுக்கு அது நன்றாக இருக்கிறது, அருமையா வரைந்திருக்காரு, தீர்க்க சொல்றாரு, கரெக்ட். ஆனால் ஒன்று பிரியமானவர்களே, இது பலமுள்ள தூதனாகிய கிறிஸ்து அல்ல, இதுதான் பலமுள்ள தூதன். புரிஞ்சிச்சா?
ஓகே. ஸோ இந்த ஐயா என்ன செஞ்சிருக்காரு, இப்படி சொல்லியிருக்காரு. அவங்க சபையில் ஏதாவது ஞாயிற்றுக்கிழமை பிரசங்க பேசியிருப்பார் போல இருக்கு. ஸோ இவரை குறித்து நமக்கு பிரச்சனை இல்லை. இது மற்றவங்க கேட்குற கேள்வி விட ரொம்ப கம்மி தான். இவர் ரொம்ப ஒன்றும் பெருசாலும் ஒன்றும் சொல்லலை.
ஆனால் நிறைய சகோதரர்கள் எங்கிட்ட என்ன செஞ்சிருக்காங்க, விவாதம் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து விக்கிர ஆராதனை தான், சிலுவை ஒரு விக்கிரகம் தான், சிலுவை வைக்கக்கூடாது, இந்த ஜீசஸ் படம் வைக்கக்கூடாது, உங்களுடைய நோட்டீஸுகளில் உங்களுடைய ப பத்திரிகைகளில் வீடியோக்களில் இதை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துகிறீங்க. ஆனால் அவங்க வாய்ஸ் ஆஃப் காடில் தொடர்பில் இருப்பாங்க. இங்கிருந்து காணிக்க வாய்ஸ் ஆஃப் காடுக்கு அனுப்புவாங்க. எங்கிட்ட எதிர்க்கிறவங்க வாய்ஸ் ஆஃப் காடுக்கு காணிக்க அனுப்புகிறாங்க. ஆனால் வாய்ஸ் ஆஃப் கார்டில் பெருசாக வச்சிருக்கிறாங்க. ஒரு சமயம் ரெண்டாயிரத்தி ரெண்டு என்று நினைக்கிறேன், ஒரு கன்வென்ஷன் மீட்டிங், இந்தியாவில் இருக்கிற அத்தனை கடைசி கால செய்தி சபை ஊழியர்களை எல்லாம் வர வச்சு, செய்தியில் இருக்கிற விசுவாசிகள் ஊழியர்களை வர வச்சு ஒரு மிக பிரமாண்டமான ஒரு ஏறக்குறைய ரெண்டாயிரம் பேர்த்துக்கு மேலே உள்ள, அப்போ எப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் சொல்கிறேன் நான், அப்போ ஒரு பிரம்மாண்டமான ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க சென்னையில். நம்முடைய பிரணாம் சொசைட்டிலேருந்து எடி பிஸ்கல், கனடா சேர்ந்த எடி பிஸ்கல், டோனி ரீகன் இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அப்போ வந்து அந்த மீட்டிங்க்கு நாங்கள் எல்லாம் போயிருந்தோம். இங்கேருந்து.